வணக்கம் and welcome to Veltech channel. நம்மளோட வேல்டெக் சேனல்ல எல்இடி டிவி, லேப்டாப், கம்ப்யூட்டர் சம்பந்தமா நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான மானிட்டர், கிட்டத்தட்ட ஒரு 200 மானிட்டர்ஸ் மேல நம்மளோட ஹெச்பியில் கிட்டத்தட்ட ஒரு 18.5. இதோட மாடல் நம்பர் பார்த்துக்கிட்டீங்கன்னா P194, கிட்டத்தட்ட 2017 and 2021 இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் வந்த ஒரு எல்இடி மானிட்டர் தான். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி மானிட்டர் கிட்டத்தட்ட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5000, 6000 அந்த மாதிரி நிறையவே ப்ரைஸ் ஏறிடுச்சு.
ஹலோ
நிறைய மாடல்ஸ்ல இன்னும் வந்து எல்இடி டிவி, எல்இடி மானிட்டர்லாம் நிறைய கிடையாது. பட் ஹெச்பியில் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியோட ப்ளஸ் ஒரிஜினல் ஒரு 3 இயர்ஸ் வாரண்டியோட உள்ள மானிட்டர், விஜிஏ சப்போர்ட்டோட மட்டும் இருக்கு.
பேசுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கேட்குது. 10 நிமிஷம் பேசிகிட்டே இருக்கீங்க. இப்போ சார் வந்துட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்காரு.
ப்ளஸ் இதில் பவர் இன்புட்ஸு, பேஸு, மற்றபடி இதோட அவுட்லுக்கு எவ்ரி திங் ரொம்பவே சூப்பராக இருக்கு.
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஃபுல்லுக்கு எல்லாமே ஃபுல்லாக HP monitor தான். நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிராண்டட்ல ஒரு கம்மியான ப்ரைஸ்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வேல் செக்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஒரு 3 டேஸ்க்கு ஆஃபரா முதல்ல வர்ற டெய்லி வர ஒரு 5 மெம்பர்ஸுக்கு மட்டும் 3500 கொடுக்க போகிறோம்.
கேட்டுக்க மாட்டேங்குது. அதுவே பிரச்சனை.
முதல்ல வர 5 பேருக்கு மட்டும்தான். நார்மலாக வந்து இது 4500. ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு மட்டும் முதல்ல வர 5 பேருக்கு 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. முதல்ல வரவங்களுக்கு மட்டும் தான். கண்டிப்பாக வந்து ஒரு 5 பேருக்கு மேலே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆஃபர்ஸ் கிடைக்காது. ஃபர்ஸ்ட் வர்ற 5 பேருக்கு மட்டும் 3500 only for 1 week, ஒரு வாரத்துக்கு மட்டும் தான். அதுக்கப்புறம் ரெகுலராக 4500 அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கோம். அதனால வாங்க, ஒரு சூப்பரான மானிட்டர் வித் வாரண்டியோட எடுத்துங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வாரண்டியோட கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் செகண்ட் வாங்குற ஃபீலே வேணாம். ஒரு 6 மாதம் வாரண்டியோட ஒரு சூப்பரான ஒரு நியூ லுக்கோட இருக்க ஒரு மானிட்டர் ஹெச்பியில் எல்இடி மானிட்டர் வேணா கண்டிப்பாக நம்ம வேல்செக் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய டெல்லு, HP laptops and desktops இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து வர காத்திருக்கு. அதனால தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.